Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரர் கதையின் தொடர்ச்சி. நர்மதா நதிக்கரையை அடைந்த சங்கரர் அடங்காமல் பொங்கி வரும் நதியை தன் யோக சக்தியால் கையில் வைத்திருக்கும் கமண்டலத்தில் அடக்க இந்த அற்புதத்தை எதிர்க்கரையில் இருக்கும் குகையில் இஷ்டையில் அமர்ந்து தன் ஞான திருஷ்டியால் கண்ட ஸ்ரீ கோவிந்த பகவத்பாதர் என்ற குரு தனக்கேற்ற சிஷ்யன் கிடைத்துவிட்டான் என மனம் மகிழ்ந்து சங்கரரின் வரவை எதிர்பார்த்து காத்திருக்க, அதே சமயம் இக்கரையில் இருந்த சங்கரரும் தான் தேடி வந்த குரு அக்கரையின் குகையில் தனக்காக காத்திருக்கிறார் என்பதை அறிந்து அங்கே சென்று அவரை வணங்கி நிற்க, அவரும் சங்கரரை தன் சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டு அவரை முடி களையச் செய்து நதி நீரில் நீராடச் செய்து அந்நதியில் அவருக்கு துறவர மந்திரத்தை அருளி காஷாய உடை, அதாவது காவி உடை, கையில் திரிதண்டம் அளித்து அவருக்கு முறைப்படி சந்நியாசம் வழங்கினார். ஸ்ரீ கோவிந்த பகவத்பாதர் தான் கற்ற அத்தனை வேத சாஸ்திரங்களையும் சங்கரருக்கு கற்றுக் கொடுத்ததோடு அத்வைத கோட்பாட்டின் உட்பொருளான அனைத்தும் ஒன்றே, ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே, அகம் பிரம்மாஸ்மி, உன்னில் நீ இந்த அண்டத்தை உணர் என்ற அருட்பெரும் தத்துவத்தை உரைத்து அதை இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரப்ப ஆணையிட்டு மேலும் தவம் செய்ய இமயமலைக்கு சென்றார். குருவிடம் ஞான உபதேசம் பெற்ற ஸ்ரீ சங்கரர் அத்வைத பிரச்சாரம் மேற்கொள்ள நம் புண்ணிய பூமியின் மூல வேராகவும் புண்ணிய சேத்திரங்களின் தலைமையாகவும் இதயமாகவும் விளங்கும் காசி என்கிற வாரணாசி சேத்திரத்தை வந்தடைந்தார். மனமிகுந்த மலர்களை தேனீக்கள் மொய்ப்பது போல் தத்துவ ஞானியான சங்கரரை தேடி பலரும் வந்து பணிந்து சீடர்களாக குருவான சங்கரரும் சங்கராச்சாரியார் என்றும் சங்கர பகவத்பாதர் என்றும் பெயர் பெற்றார். காசியில் கங்கை கரையில் சங்கரரும் தன் வாத திறமையால் எதிர்வாதம் செய்தவர்களையெல்லாம் எதிர்த்து வெற்றி பெற்று அத்வைத வேதாந்த தத்துவத்தை வெற்றிகரமாக பரப்ப ஆரம்பித்தார். வியாசர் அருளிய பிரம்மசூத்திரம், ரிஷிகள் அருளிய உபனிஷத்துக்கள் போன்றவற்றிற்கு பாஷ்யம், அதாவது உரை எழுதினார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
இதுபோல் ஸ்ரீ ஜகத்குரு ஆதிசங்கரரின் வாழ்க்கையை தொடர்ந்து கேட்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், மகாபெரிவ மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.